உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் தளபதி விஜய் எடுக்கிற வாக்குகளால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை இழக்கிறதா என்கிற தலைப்பிலேயே நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் சாணக்கியா டிவி அதனுடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தான் நடத்துகிற பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் என்கிற நிறுவனத்துடன் இணைந்து ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பை அவர் வெளியிட்டிருந்தார். அவர் நடத்தி முடித்த அந்த கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் யாருக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்கிற கேள்விக்கு 7% வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கும், 22% வாக்காளர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கும், 30% வாக்காளர்கள் திமுக கூட்டணிக்கும், 41% வாக்காளர்கள் அதிமுக அங்கம் வகிக்கிற NDA கூட்டணிக்கும் வாக்களிக்கப் போகிறோம் என்கிற விதத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்ததாக அவர் தன்னுடைய அந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த கருத்து கணிப்பினுடைய அடிப்படையிலே நாம் பார்க்கிற போது புதிதாக கட்சி துவங்கி இருக்கிற மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் 22% வாக்குகளை தமிழக அரசியல் களத்திலே பெறுகிறது என்கிற செய்தி மரியாதைக்குரிய ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு மட்டும் ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் தருகிற விஷயமாக இல்லாமல் தமிழ்நாட்டில் வாழுகிற மக்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியலை உற்று பார்க்கிற மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசியல் விமர்சகர்களுக்கும் இது ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் ஏற்படுத்துகிற கணிப்பாகவே அமைந்திருக்கிறது. ஏன்னா பல்வேறு அரசியல் விமர்சகர்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பேசுகிற அரசியல் விமர்சகர்கள், இன்றைக்கு தாவேக்காவினுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய நடிகர் தளபதி விஜய் அவர்களை அன்டெஸ்டட் என்றும் அன்ப்ரூவ்ட் என்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் தன்னுடைய பலத்தை நிரூபிக்காதவர் என்று சொல்லுகிறார். அவர் 2% வாக்குகளைத்தான் பெறுவார், 3% தான் பெறுவார் என்கிற அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெறுகிற தொலைக்காட்சி டிபேட்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய பாண்டே அவர்களுடைய கருத்து கணிப்பு உள்ளபடியே சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே உருவாக்கியதாகவே நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக ஒன்றை மட்டும் நமக்கு தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு வாக்குகளை பிரிக்கிறதோ தவெக பிரிக்கிற வாக்குகள் ஒரு 80% வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான வாக்குகளாக இருப்பதையே நாம் பார்க்க முடிகிறது. நான் ஏற்கனவே வெளியிட்டிருந்த பல்வேறு அந்த வீடியோஸ்ல நான் தெரிவித்திருந்தேன் என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் பிரிக்கிற வாக்குகள் எல்லாம் 2021-24 தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பதிவு செய்யப்பட்ட வாக்குகளே அதிகமாக இருக்கிறது. ஆக தாவேக்காவினாலே டேமேஜ் ஆகிற கட்சி கூட்டணி எதுன்னா திமுக தான் என்பதை நான் பல்வேறு காணொளிகள் மூலமாக இந்த நாட்டு மக்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருந்தேன். ஆக எதை நான் நாட்டு மக்களுக்கு சொல்லியிருந்தேனோ அதைத்தான் இன்றைக்கு பாண்டே அவர்களுடைய கருத்து கணிப்பும் பிரதிபலித்திருக்கிறது. அவருடைய கருத்து கணிப்புப்படி 22% வாக்குகளை தவெக பெறுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கியானது 30% இறங்கி வருகிறது. அதிமுகவுடைய வாக்கு வங்கி 41% எட்டி பிடிக்கிறது. ஆக இந்த வகையிலே பார்க்கிற போது மிருகபலத்தோடு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற சூழல், புரட்சி தமிழர் எடப்பாடியார் நாடாளுகிற முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்துக்கு வருகிற சூழல் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இந்த சூழலில் இன்னொரு கருத்து கணிப்பை JVC என்கிற நிறுவனம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. JVC என்கிற நிறுவனம் கோலோகலாஸ் டிவி, அந்த கோலோகலா சீனிவாஸ் என்கிற அந்த அரசியல் விமர்சகர் அவர் நடத்துகிற அந்த தொலைக்காட்சி சேனலோடு இணைந்து ஒரு கருத்து கணிப்பை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளிலேயும் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 1,63,000 சாம்பிள்ஸை அவர்கள் எடுத்திருப்பதாகவும் அந்த கருத்து கணிப்பிலே சொல்லப்படுகிறது. பல்வேறு நிலையிலே இருக்கிற மக்களை சந்தித்து மக்களுடைய கருத்துக்களை எல்லாம் வாங்கி அந்த கருத்து கணிப்பை அந்த JVC நிறுவனம் வெளியிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களும் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தமிழ்நாட்டில் நாலு முனை போட்டி என்கிற அளவுக்கு தங்களுடைய கருத்து கணிப்புகளை நடத்தியிருக்கிறார்கள். 234 தொகுதிக்கான கருத்து கணிப்பை நடத்தியிருப்பதாக JVC நிறுவனம் இன்றைக்கு சொல்லியிருந்தாலும் கூட, முதல் கட்டமாக அவர்களுடைய முதல் காணொலியிலே அவர்கள் வெளியிட்டிருப்பது 29 சட்டமன்ற தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு எதை உட்படுத்தி போடுறாங்கன்னா, கொங்கு மண்டலத்துக்கு உட்பட்டிருக்கிற கோவை மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், இன்னும் ஈரோடு மாவட்டம் ஆக இந்த 4 மாவட்டங்களில் இருக்கிற 29 சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளே அவர்கள் கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறார்கள். அவ்வாறு நடத்தப்பட்ட அந்த கருத்து கணிப்பில் 21 சட்டமன்ற தொகுதிகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றுகிறது என்றும் 8 சட்டமன்ற தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றுகிறது என்கிற செய்தியை அந்த JVC நிறுவனம் தன்னுடைய கருத்து கணிப்பின் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருக்கிறது. அதுபோல அவர்கள் வெளியிட்டிருக்கிற இரண்டாவது காணொலியில இன்னொரு கருத்து கணிப்பு கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட 11 சட்டமன்ற தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறார்கள். அவ்வாறு நடத்தப்பட்ட அந்த கருத்து கணிப்பில் 11 சட்டமன்ற தொகுதிகளையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றுவதாக அவர்கள் அவர்களுடைய கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக அவர்களாலே வெளியிடப்பட்டிருக்கிற 40 சட்டமன்ற தொகுதிகளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 32 சட்டமன்ற தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் 8 சட்டமன்ற தொகுதிகளையும் கைப்பற்றுகிறது என்கிற கணிப்பை செய்தியாக அவர்கள் நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறார்கள். ஆக JVC நடத்தி இருக்கிற இந்த கருத்து கணிப்பு கூட 2 நாட்களுக்கு முன்னால் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நடத்திய அந்த கருத்து கணிப்போடு ஒரு அளவுக்கு ஒத்து போவதையே நம்மால் பார்க்க முடிகிறது. JVC நிறுவனத்தாலே நடத்தப்பட்டிருக்கிற அந்த கருத்து கணிப்புக்குள் நாம் ஆழமாக சென்று பார்க்கிற போது தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சி ரூரல் ஏரியாஸில் ஒரு இலக்கத்தில் வாக்குகளை பெறுகிறது. அர்பன் ஏரியாஸில் வருகிற போது அது 2 இலக்கத்தில் வாக்குகளை பெறுகிறது. பல்வேறு அர்பன் ஏரியாஸில் தவெக இன்னைக்கு 14, 15, 16% வாக்குகளை எல்லாம் வாங்குவதாக JVC நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்பு நமக்கு சொல்லுகிறது. எந்தெந்த இடத்திலெல்லாம் தமிழக வெற்றி கழகத்துடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதோ அப்படி அதிகரிக்கிற தொகுதிகளிலெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பின்னுக்கு தள்ளப்படுகிற அந்த சூழலை, நிலையை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக தமிழக வெற்றி கழகம் அதிகமான வாக்குகளை பெறுகிற தொகுதிகளிலே எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகச் சுலபமாக பின்னுக்கு தள்ளிவிட்டு அதிமுக லீடெடுத்து நிற்கிற அந்த அற்புதமான சூழலை இந்த கருத்து கணிப்பில் நம்மாலே பார்க்க முடிகிறது. அருமைக்குரியவர்களே, இன்னைக்கு JVC நிறுவனம் வெளியிட்டிருக்கிற இந்த கருத்து கணிப்பு கூட எதை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறதுன்னா, தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சி அந்த கட்சியினுடைய வருகை அது யாருக்கு அரசியல் களத்தில் பாதகத்தை உருவாக்குறதுன்னா, தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அது மிகப்பெரிய பாதகத்தை அந்த கட்சி உருவாக்குகிறது. ஆக விஜய் ஃபேக்டர் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதையும், விஜய் என்கிற ஃபேக்டர் தங்களுடைய ஆதரவு வட்டத்தை சேதப்படுத்துகிறது என்பதையும் திராவிட முன்னேற்ற கழகம் அறிந்தே வைத்திருக்கிற காரணத்தினாலேதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு ஆதரவாக சில அரசியல் விமர்சகர்களை பேச வைக்கிறது. அந்த அரசியல் விமர்சகர்கள் மூலமாக அவர்கள் கொடுத்திருக்கிற அஜெண்டா என்னன்னா, தவெகவுக்கு வாக்குகள் செல்லக்கூடாது. தமிழக அரசியலில் தவெகவுக்கு வாக்குகள் செல்லாத வண்ணம் அந்த வாக்குகளை தடுத்து நிறுத்த வேண்டிய பணி உங்களுடைய பணி என்கிற அஜெண்டாவை இன்னைக்கு சில அரசியல் விமர்சகர்களிடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தந்திருக்கிறது. பொதுவாக பல்வேறு நபர்கள், அரசியல் விமர்சகர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக தொலைக்காட்சி டிபேட்களிலே பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள்தான் வானத்துக்கும் பூமிக்கும் இடையிலே குதிக்கிறார். அவர்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக, அறிவாலயத்துக்காக அதிகமாக கூவுகிறவராக இன்றைக்கு அரசியல் களத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த மட்டும் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை அரசியல் களத்திலே கண்மூடித்தனமாக எதிர்க்கிறார். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை அரசியல் களத்திலே வீழ்த்த வேண்டுமாம். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூஜா தூக்குகிற பணியை ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் செய்து கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தங்கள் வசம் 45% வாக்குகள் இருக்கிறதா? இந்த 45% வாக்குகளும் திமுகவுக்கு அப்படியே கிடைத்து விடுமா? இந்த 43% வாக்குகள் கூடினால் கூடுமே தவிர இந்த வாக்குகள் குறைவதற்கான சாத்தியதை தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே இல்லை என்பதை போல அவர் தரகுகளை நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறார். அந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்களிடத்தில், மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது, தமிழ்நாட்டில் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது, இதெல்லாம் திமுகவுக்கு வருகிற வாக்குகளை பாதிக்காதா, சிதைக்காதா என்று கேட்கிற போது ரவீந்திரன் துரைசாமி சொல்லுகிறார், அதெல்லாம் எதுவும் ஆகாது.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி பாதிக்காது. 45% இருந்து அது கூடுமே தவிர 45% கீழே அது வருவதற்கான சாத்தியதை இல்லை என்பதை போல ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பரிந்து பேசிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ரவீந்திரன் துரைசாமி தான் அருமைக்குரியவர்களே, இன்னைக்கு மரியாதைக்குரிய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்கிற அந்த கருத்து கணிப்பை விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் எப்படி விமர்சனம் செய்திருக்கிறார் என்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை தாண்டி தளபதி விஜய் அவர்களால் வாக்குகள் பெற முடியாது. ஆக தமிழக வெற்றி கழகம் பெறும் என்று பாண்டே அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிற அந்த சதவீதம் எல்லாம் சாத்தியதை இல்லை. வெற்றி கழகம் என்கிற கட்சி நாம் தமிழர் கட்சியை விட கீழே தான் வாக்குகளை பெற முடியும் என்பதை போல அவர் செய்திகளை சொல்லுகிறார். அருமைக்குரிய பெரியவர்களே, நாட்டில் இருக்கிற சாதாரண மக்களுக்கு தெரியும், சாமானிய மக்களுக்கு தெரியும். மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய செந்தமிழன் சீமான் எங்கே, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் எங்கே, தளபதி விஜயினுடைய விரலுக்கான வீக்கம் எங்கே, செந்தமிழ் சீமானுக்கான விரலுக்கான வீக்கம் எங்கே? இது சாதாரண பாமர மக்களுக்கு தெரிகிற விஷயமாக இருக்கிறது. சாமானியரை அழைத்து கேட்டால் கூட அவர்கள் மிக அற்புதமாக சொல்லுவார்கள், யாருக்கு வாக்குகள் அதிகம், யாருக்கு செல்வாக்கு அதிகம்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே விஜய், தளபதி விஜய் அவர்களுக்குத்தான் அதிகமான செல்வாக்கு. தளபதி விஜய் அவர்களுடைய வருகை செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அரசியலிலே அவருடைய வாக்கு வங்கியை பாதிக்கும் என்பதை எந்த சாதாரண மனிதனும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலிலே தெரிந்து வைத்திருக்கிறார். இதைத்தான் அரசியல் களத்திலே சாமானியன் கூட பேசுவார். ஆனால் அந்த சாமானியனுக்கு தெரிந்த விஷயங்கள் கூட இன்னைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது என்கிற போது மிகப்பெரிய ஆச்சரியமாகவே இருக்கிறது. ரவீந்திரன் துரைசாமி என்கிற மனிதனை பொறுத்த மட்டும் அத்தனையும் தெரிந்து வைத்துக் கொண்டேதான் அவருக்கு தெரியும். என்னன்னா, விஜய் அவர்கள் வாங்குகிற ஒவ்வொரு வாக்குகளும் திமுகவை டேமேஜ் செய்கிற வாக்குகள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான வாக்குகளைத்தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் பெறுகிறார் என்பது மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக முழு பூசணிக்காவை சோத்திலே மறைக்க முயற்சி செய்வதை போல இந்த ரகசியத்தை நாட்டு மக்கள் மத்தியிலே அது அது ரீச்சாக விடாமல் இன்றைக்கு தடுக்கிற பணியிலே மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி போன்ற விமர்சகர்கள் இன்றைக்கு அந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆக அருமைக்குரியவர்களே, மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, நீங்கள் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே நீங்கள் எப்பாடுபட்டு கத்தினாலும், தமிழக வாக்காளர்களுடைய மனநிலையை நீங்கள் எந்த சூழலிலேயும் மாற்றிவிடப் போவதில்லை. தமிழ்நாட்டுக்கு தேர்தல் நடைபெற இன்னும் 10 மாத காலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி என்பது கூடிக்கொண்டே வருகிறது. நாட்கள் செல்ல செல்ல அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி அதிகரித்துக் கொண்டே போகும். ஆக அதிருப்தி அதிகரிக்க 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 திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான வாக்கு வங்கி குறைந்து கொண்டே வரும். இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கியை தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அடித்து நொறுக்க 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 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்திலே எழும்பிக் கொண்டே இருக்கும். பந்து எழும்புவதைப் போல அண்ணா திமுக அரசியல் களத்திலே எழும்பிக் கொண்டே இருக்கும். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி மூலமாக இன்றைக்கு உருவாகி இருக்கிற அந்த அதிருப்தி மூலமாக கிடைக்கிற வாக்குகள், அந்த வாக்குகள் தளபதி விஜய் அவர்கள் பிரித்தெடுக்கிற வாக்குகள், இந்த வாக்குகள் எல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் மிருகபலத்தோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமரச் செய்யும். கோட்டை கொத்தளத்துக்கு எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருவதையும் உட்காருவதையும் எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்கிற சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிற கருத்து கணிப்புகள் நாட்டு மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாட்கள் செல்ல செல்ல இது இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதிமுகவுக்கான ஆதரவலை தமிழ்நாட்டு அரசியலிலே பெருகிக் கொண்டே இருக்கும் இருக்கும் என்பதை சொல்லி இந்த காணொலியை கண்டுகளித்த அத்துணை நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக. வாழ்க புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.